குமரனும் நிவினும் விஜய் அடிக்கிறத பார்த்துட்டு காவேரி அங்கேருந்து ஓடி வந்துட்டு, ப்ளீஸ் தயவு செய்து அவரை வந்து அடிக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் அவர்கிட்ட பேசி சமாதானப்படுத்தி நான் அவரை வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்டுறேன். குமரன் இருந்துக்கிட்டு, காவேரி நீ கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு, இதுக்கு மேலே அவன் நம்ம பக்கம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்தானா நடக்கிறதே வேறையா இருக்கும். மாமா நம்ம இப்போ கொடைக்கானலுக்கே கிளம்ப போகிறோங்க மாமா, எதுக்கு தேவையில்லாமல் அவரை வந்து அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அவர் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இந்த அளவுக்கு அவரை காயப்படுத்துறீங்க. தயவு செய்து எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க. ப்ளீஸ் விஜய், உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் உங்கள் வீட்டுக்கே போங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் அடி வாங்குறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி ப்ளீஸ் காவேரி, நீ கொஞ்சம் அவங்களுக்குலாம் எடுத்து புரியுற மாதிரி சொன்னா கண்டிப்பாக உன்னைய இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க, நீ என் கூடவே வந்துரு. காவேரி வந்து ரொம்பவே அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சாரதா வந்து காவேரியை பார்த்துட்டு, இங்க பாரு, உனக்கு வேற வேலையே இல்லையா, நான் எத்தனை டைம் சொல்றது அவன்கிட்ட பேசாதன்னு, திரும்ப திரும்ப அவன்கிட்டே போய் நின்று பேசிட்டு இருக்க. காவேரி சொன்னதுனால விஜயும் அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. தாத்தா வந்து விஜயை பார்த்துட்டு, இங்க பாருப்பா, நான் அப்பவே உன்கிட்ட சொன்னேன், இந்த வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லே கொண்டு போய் விட்டுருன்னு. காவேரி விஷயத்துல நீ எது பண்ணாலும் அவங்களுக்கு தப்பா தான் தெரியும். கொஞ்ச நாள் நீ ஆற போடு, ஆட்டோமேட்டிக்கா அவங்க வீட்டில இருந்தும் உன்னை பத்தி புரிஞ்சுப்பாங்க. நீயும் அவங்களைய புரிய வைக்கிறதுக்கு வழியை பாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராகினி வந்து பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு, அப்பா நம்ம நினைச்ச மாதிரியே காவேரியும் காவேரி குடும்பமும் கொடைக்கானலே போறாங்க அப்படின்றாங்க. பசுபதியும் ராகினியும் அடுத்த கட்ட முடிவு என்ன பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.